40 வயதுடைய ஒரு பெண் தன்னுடைய 2 பெண் குழந்தைகளோட 8 வருடமா ஒரு குகையிலேயே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. யார் அந்த பெண், எதுக்காக குகையில வாழ்ந்துட்டு வந்திருக்காங்கன்றத இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்துல ராமதீர்த்தம் அப்படின்ற ஒரு மலைப்பகுதியில ஒரு குகை இருக்கு. அந்த குகை மிகவும் ஆபத்தான ஒரு குகையா பார்க்கப்படுது. அந்த குகையில பல விஷ பாம்புகள், கொடிய மிருகங்களுடைய நடமாட்டம் இருக்க ஒரு குகையா இருக்கு. இது மட்டும் இல்ல, கடந்த 2024ஆம் வருஷத்துல அந்த குகையில நிலச்சரிவுமே ஏற்பட்டிருக்கு. இப்படி அபாயம் மிகுந்த இந்த ஒரு குகையில சில நாட்களுக்கு முன்னாடி போலீசார் ரோந்து பணியில ஈடுபடுறாங்க. அப்படி அந்த மலை பகுதியில ரோந்து பணிக்கு போகும்போது அந்த குகைக்கு வெளியே ஒரு மாடர்ன் ட்ரெஸ் காய போட்டிருக்கு. இதை பார்த்த போலீசார் உள்ளூர் மக்களே வர பயப்படுற இந்த குகையில யார் மாடர்ன் ட்ரெஸ் காய போட்டிருப்பாங்கன்னு யோசிக்கிறாங்க. உடனே அந்த குகையை சுத்தி ஆய்வு மேற்கொள்றாங்க. அப்ப அவங்க பார்த்த அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்குது. அந்த குகைக்குள்ள ஒரு பெண் தன்னுடைய 2 பெண் குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த பெண் கிட்ட போயிட்டு போலீசார் விசாரிக்கும் போது அவங்க ரஷ்யாவில இருந்து வந்திருக்க நினா குதினா அப்படின்றது தெரிய வருது. அந்த 2 பெண் குழந்தைகளுமே இவங்களுடைய 6 மற்றும் 4 வயதான பெண் குழந்தைகளுமே அவங்க சொல்றாங்க. உடனே போலீசார் இவங்க கிட்ட நீங்க ஏன் இந்த குகையில வாழ்ந்துட்டு வரீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நினாவும் தனக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமா இருக்குது, அதனாலதான் நான் இந்தியாவுக்கு வந்தேன். இந்த குகை ரொம்பவே அமைதியான பகுதியா இருக்கிறதுனால இந்த குகையிலேயே நான் ருத்ரா சிலையை நிறுவி வழிபட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீசார் நீங்க எத்தனை வருஷமா இந்த குகையில வாழ்ந்துட்டு வரீங்கன்னு கேக்குறாங்க. அதற்கு நினா சொன்ன அந்த பதில் போலீஸை மட்டும் இல்ல நமக்குமே அதிர்ச்சியூட்டுற விஷயமா தான் இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட 8 வருடமா அந்த குகைக்குள்ளேயே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்ட போலீசார் நினா கிட்ட அவங்களுடைய பாஸ்போர்ட்டை பத்தி கேக்குறாங்க. பாஸ்போர்ட்டை பத்தி பேசின உடனே நினாவுடைய முகமே மாறுது. தன்னுடைய பாஸ்போர்ட் இந்த குகைக்குள்ள தொலைஞ்சிருச்சு அப்படின்னு நினா சொல்றாங்க. உடனே போலீசார் அந்த குகையை ஆராய்ச்சி பண்றாங்க. அவங்களுடைய பாஸ்போர்ட்டுமே கிடைக்குது. அவங்க பாஸ்போர்ட்டை எடுத்து பார்த்தப்ப அவங்க 2016வது வருஷம் வணிக விசால இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. 2017வது வருடத்துல அவங்களுடைய பாஸ்போர்ட் காலாவதி ஆகியிருக்கு. பின்னர் அவங்க கோவால போயிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க நேபாளத்துக்கு போயிருக்காங்க. திரும்பவும் நேபாளத்துல இருந்து இந்தியாவுக்கு சட்டவிரோதமா வந்து இந்த குகையில வாழ்ந்துட்டு வந்திருக்கிறதா தெரிய வருது. இதெல்லாம் கேட்ட போலீசார் அவங்கள பக்கத்துல இருக்க ஒரு ஆசிரமத்துல விடுறாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங்குமே கொடுக்கப்படுது. பல ஆபத்துகள் நிறைந்த இந்த குகையில நிலச்சரிவுமே ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கையில அந்த பெண் எப்படி இவ்வளவு நாள் அந்த குகையில பத்திரமா இருந்தாங்க அப்படின்ற இந்த விஷயம் போலீஸ்க்கு மட்டும் இல்ல நமக்குமே ஆச்சரியமுற்ற விஷயமா தான் இருக்கு. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.